கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் SIR நிரப்பும் பணி தீவிரம். முன்னாள் MLA இதயவர்மன் ஆய்வு. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான SIR வாக்காளர் படிவம் சீர்திருத்தம் வேண்டுமென தமிழக அரசு அறிவிப்பை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அரசு அலுவலக கட்டிடங்களிலும் மற்றும் ஊராட்சி மன்ற அலுவலகங்களிலும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ராணி எல்லப்பன் மற்றும் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் இவர்களின் ஏற்பாட்டில் SIR படிவம் நிரப்பும் முகாம் பணி நடைபெற்றது. இந்த முகாமினை திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் பங்கேற்று ஆய்வு குறித்து செய்து பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற அலுவலர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
ஆறு டு பன்னெண்டு மணி மூணு மணி நேரம் வேலை செய்யுது.
ஆமாம், ஆறு ஆறு மணிக்கு கூட வேலை செய்யல, எட்டு மணிக்கு மேலே மேக்ஸிமம்.
சரி சார்.
அதுக்கு ஏற்பாடு பண்ணு.
இல்லை, நீங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார், நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க.
என்ன சொல்கிறாங்க? ஆன் பண்ணி கொடுங்க போனேன்.
மேடம், இந்த சேர். ஆ, ஓகே மேடம். ரமணி மேடம், இதோ இதோ எடுக்க சொல்கிறேன் மேடம். இதோ அங்கே தான் சேர் வாங்கி கேட்குறேன், கொடுங்க மேடம்.
மேடம், அம்மா வணக்கம்மா. ஒன்றும் இல்லை, இந்த கேளம்பாக்கம் இப்போ நிறைய டவுனாக இருக்குது. ஈவினிங் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நாங்கள் ஆள் கூட கொடுக்குறோம், அங்கே கொடுத்துக்கிற மாதிரி, உங்கள் தாலுகா ஆஃபீஸ் கொடுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லிடுங்க. சார்கிட்ட மேடம் கிட்ட சொல்லி, நான் தலைவர்கிட்ட சொல்லிட்டேன். அந்த ஆள் அப்டேட் பண்ணுறதுக்கு ஆள் ரெடி பண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. அது கொஞ்சம் பாருங்கம்மா உடனே. ஈவினிங் ஈவினிங்கு ஈவினிங் இங்கே இங்கேயே வச்சு பண்ணலாமா?
அவங்க தான் சொல்கிறது தான், நம்ம எப்படி.
நான் இங்கே பஞ்சாயத்து ஆஃபீஸ் தான் மேடம், பஞ்சாயத்து ஆஃபீஸில் வச்சு பண்ண சொல்கிறேன்.
இங்கே போட்டுருவோம் மேடம்.